Om Sai Ram. நான் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். இன்னைக்கு நல்ல நாள், வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் நம்ம எல்லாரும் நம்பிக்கையை தான் நம்ம அப்பா மேலே வைக்கணும் இல்லையா? ரொம்ப இதுதான் நம்பிக்கை பொறுமை, நம்பிக்கை பொறுமைன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரே வார்த்தையை சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க சில பேர். ஒரு பிள்ளை சொல்கிறான், அப்பா எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா, எல்லாமே முடிஞ்சு போச்சு சாயப்பா, என்னால் முடியல, என்னால் முடியல இப்படி நினைக்கிறியா? இப்படி நினைக்கிறதானே? சாயப்பா எல்லாமே முடிஞ்சு போச்சு, என்னால் முடியலப்பா, என்னால் முடியலை, ஒன்றுமே முடியலை, என்ன பண்ணுறது தெரியல, என்னை சுற்றி இருக்கிறது சூழ்நிலை, மனுஷனுங்க எதுவுமே எனக்கு சாதகமாக இல்லை சாயப்பா, எதுவுமே எனக்கு சாயக சாதகமாக இல்லைப்பா, என்ன பண்ணுறது தெரியல, எனக்கு எதிராகவே எல்லாமே இருக்குது, குடும்பம், சூழ்நிலை, இந்த உலகம், இந்த நான் செய்கிற வேலை எல்லாமே எனக்கு எதிராகவே இருக்குது, நான் என்ன செய்கிறதுன்னு தெரியலப்பா, இந்த உலகத்தில் நான் இனிமேல் ஏன் வாழ்கிறது அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் வாழணும், எதுக்காக வாழணும்? ஏன்னா எல்லாத்தையும் நான் இழந்துட்டு தான் நினைக்கிறேன்ப்பா சாயப்பா, நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். என் வேலையை நான் இழந்துட்டேன், என் சொந்தங்களை நான் இழந்துட்டேன், என் பிள்ளைங்களை நான் இழந்துட்டேன், பிள்ளைங்க பிள்ளைங்க இன்னும் இன்னும் நண்பர்களை எல்லாத்தையும் இழந்துட்டேன். என்ன என் நம்பிக்கையை கூட இழந்துட்டேன். நான் நான் எதிர்காலத்தை எப்படி நான் வந்து எப்படி நான் வந்து எதிர்கொள்ள போகிறேன்? பத்தாக்குறைக்கு நான் நோய் படாத பாடு என்னை படுத்திக்கிட்டு இருக்குது. இந்த நோய் என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, இதுக்கு செலவு என்ன பண்ண போகிறேன்னு தெரியாது, இனி என்ன நடக்கும், இனி என்ன நடக்கும், என்னுடைய என்ன என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நான் தெருவில் தான் நிற்கிறேன், தெருவில் தான் நிற்கிறேன் அப்படி எல்லாம் நினைக்கிறவங்களா நீங்கள்? இப்படிலாம் நினைக்கிறவங்க அப்படி தானே? இந்த மாதிரி எத்தனையோ பேர் கதறதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உண்மை, எல்லா சொந்தங்களும் நிறைய கதறாங்க. இப்படி பாதிக்கு மேலே இந்த நிலைமையில் இருக்கிறாங்க. உண்மை, பாதிக்கு மேலே நிற்கிறாங்க. இன்னும் மீதி பேர் கொஞ்சம் சுமாராக இருக்கிறாங்க. அவங்க இன்னும் எழுபத்தஞ்சி சதவீதம் இருக்காங்க. ஆனால் நம்ம சாயி நமக்காக வைராக்கியமாக நின்று நமக்காக செய்வாருங்கிற நம்பிக்கை நம்மக்கிட்ட இல்லை. அதெல்லாம் வேணாம்ப்பா, என்ன என் கதையை முடிச்சிரு, எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்றவங்களுக்கு அப்படி இல்லை. நான் உனக்கு இருக்கிறேன், உன்னை நான் வாழ வைப்பேன், உனக்கு வழியை தெரியாமல் தானே முடிச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த வழியெல்லாம் நான் வந்து சரி பண்ணி செப்பனிட்டு நீ முழிக்கிறதெல்லாம் திறந்து விட்டு, உன்னுடைய வழியை திறந்து விட்டு, உன்னுடைய வழியை திறந்து விட்டு உனக்காக இனிமே நான் இருக்கேன்ப்பா, நான் இருக்கேன் இனிமே அப்படின்னு ஒரு புது பாதையை அவர் நமக்கு தருவார். பாலைவனத்தில் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, ஆகாரத்துக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு நினைக்கிறேன். நம்முடைய சாயப்பா எப்படிப்பட்டவர்னா, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, எல்லா வாசலும் மூடிக்கிட்டுச்சு, யாரெல்லாம் என்னை எப்படியெல்லாம் கைவிட்டுருக்காங்க அப்படின்னு இப்போ தான் நினைக்கிறேன். நீ எல்லாரும் யாருன்னு இப்போ தான் உனக்கு புரியுது. சொந்தங்கள் பந்தங்கள் எல்லாம் யாருன்னு இப்போ தான் உனக்கு புரியுது. உன்னை எல்லாரும் பார்த்து கை கொட்டி சிரிக்கிற மாதிரி உனக்கு தோணுது, அப்படி தானே? அப்படி யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு நடத்தையை கொடுத்து, ஒரு நல்ல இடத்த கொடுத்து, நீ ஒன்றும் முடிஞ்சு போகல, நீ முடிஞ்செல்லாம் போகலை, உன் கதை இனிமே தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்கிறார். உன் ஓட்டம் இத்தோட முடியலை, இனிமே தான் உன் ஓட்ட உன்னுடைய ஓட்டம் ஆரம்பிக்க போகுது சாயப்பா சொல்கிறாரு. சாயப்பா சொல்கிறாரு. சாயப்பா இருக்கிறார். உனக்கு எதுவுமே தெரியாம, உனக்கு எதுவுமே தெரியாமல், உனக்கிட்ட எதுவுமே இல்லாமல் நீ இருக்கலாம். நீ வெற்றி மேடைக்கு போகிறதுக்கு எந்த தகுதியும் இல்லாமல் இருக்கலாம். அது மாதிரி நம்மளை எல்லாருமே ஒதுக்கி வச்சிருக்காங்களே ஒன்றா. ஏன்னா சச்சரித்திரத்தில் பார்க்கும்போது என் பக்தனுக்காக என்னுடைய எலும்பு கூட பேசும் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லை, அவர் செய்கிறார். அதே மாதிரி அவர் நமக்கு ஒரு புதிய பாதையை, புதிய வாழ்க்கையை தொடங்கி வைப்பார். ஏன்னா நம்ம வாழ்க்கையை முடிஞ்சு போகிறதுக்கு எத்தனையோ தடவை நம்ம முயற்சி பண்ணியிருக்கோம், அப்போவே முடிஞ்சு போயிருக்கோம். அது அப்போல்லாம் நம்மளை காப்பாற்றின சாயப்பா இப்போ கைவிட்டுருவாரா என்ன? கைவிட மாட்டார். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நமக்கு நடந்த துக்கமான காரியங்களெல்லாம் நினச்சி, அவமானப்பட்ட அந்த தருணங்களெல்லாம் நினச்சி நாம் அவமானப்படாமல் எந்திரிச்சு நின்று சாயப்பாவை நினச்சோம்னா சாயப்பா ஒரு சாகசம் பண்ணுவார் பாருங்க. அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சாகசத்தை நம்மளை பண்ண வைப்பார், செய்ய வைப்பேன் வைப்பார், செய்ய வைப்பேன்னு சொல்கிறார். அவர் பாதத்தில் நம்ம நம்பிக்கையை வைக்கும்போது சாயப்பா நமக்கு ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தி தருவார்ன்றது நிச்சயம். இந்த வியாழக்கிழமையில நம்ம அதை தான் நினச்சிக்கணும். அந்த உறுதிமொழி தான் நான் எடுத்துக்கணும். நான் எடுத்துக்கிட்டேன், நீங்களும் எடுத்துக்கங்க. Om Sai Ram.